விஜயை வீழ்த்தணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரி திகைச்சு போய் தான் இருக்காங்க. என்ன பண்ணி விஜயை தோற்கடிக்கலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. அதில் அவர்கள் முக்கிய அஸ்திரமாக நினைப்பது அஜித்தை வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். விஜய் ரசிகர்களையும் விஜயையும் தரக்குறைவாகவும் ஆபாசமாகவும் வசைப்பாடுவதையே பொழப்பா வச்சிருக்காங்க அஜித் ரசிகர்கள். ஸோ இப்படிப்பட்டவர்களை நாம் அஜித்தோட நெருக்கமாக இருப்பதை அல்லது நாம் அஜித்துக்கு ஆதரவாக இருப்பது போல் காட்டிக்கொண்டால் அவர்களுடைய வாக்குகள் நம்ம பக்கம் கிடைக்கும் அப்படின்னு இவங்க கணக்கு போடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் ரெட் ஜெயண்ட் நிறுவனமே அஜித் கிட்ட கால் ஷீட் கேட்டு நின்றுகிட்டு இருக்காங்க. எத்தனையோ விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் தமிழ்நாடு அரசின் உதவி கிடைக்காமல் அவர்களால் அடுத்த கட்ட போட்டிக்கே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறதெல்லாம் பல்வேறு செய்திகளை நம்ம பார்க்குறோம். அப்போ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த உதவியும் செய்யாமல் அஜித்துக்கு அவருக்கு நீங்கள் வழியே போய் இப்படி ஒரு உதவியை செய்வதனுடைய பின்னணி என்னவாக இருக்க முடியும்? மற்ற மாநிலங்கள்லாம் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், பெரிய அளவில் இந்த படம் கலெக்ட் பண்ணலை, வெற்றியும் அடையலை. என்ன காரணம் அப்படின்னா அஜித்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளவு பெரிய மாஸ். மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஜய்க்கு சூர்யாவுக்கு இருக்கிற மாஸ் வந்து அஜித்துக்கு கிடையாது. அந்த அஜித் ரசிகர்களை ஒரு தவறான தகவல்களை ஒரு பெரிய அளவில் பரப்பிட்டு இருக்காங்க. பல்வேறு வீடியோக்களை பார்த்துருக்கலாம். இந்த படம் முதல் நாளில் 50 கோடி வசூல் செய்தது அப்படின்னு.
இல்ல, நிறைய தமிழ்ல பாக்குறோம்.
ஆமாம், சாப்பிட்டது 500 கோடி, உலக அளவில் 500 கோடி.
அமரனை தூக்கி சாப்பிட்ட
இவர்களுக்கெல்லாம் இந்த cinema வை பற்றி என்ன தெரியுங்கிறதே தெரியல. இப்போ நான் கேள்விப்பட்டது என்னன்னா, வீரதீர சூரன் இயக்குனர் அருண்குமார் கதை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து அஜித் எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்னோம் dhanush வந்து அவர்கிட்ட கதை சொல்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்காரு அப்படின்ட்டு.
வாய்ப்பு இருக்கு.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து குட் பேட் அக்லியினுடைய ஷோக்கு வந்து தலைமை தாங்கி ஒரு ஃப்ரீயா எல்லாருக்குமே ஸ்பான்சர் பண்ணி படத்துக்கு கொண்டு போறாங்க. இது யார் செஞ்சு இருந்தாலும் கூட அது வந்து பேசு பொருளாக இருக்காது. ஒரு அமைச்சரே வந்து இதை செய்ததால் விஜய்க்கு எதிராக அஜித் அரசியலை திருப்புவதற்கான திட்டம் அப்படின்னு பேசப்படுது. இதை நீங்க எப்படி பார்க்க?
நிச்சயமாக இது வந்து ஒரு தற்செயலாக நடந்ததாக நம்ம நினைக்க முடியாது. என்னன்னா விஜயை வீழ்த்தணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரி திகைச்சு போய் தான் இருக்காங்க. ஊர் பக்கம் சொல்லுவாங்க, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணி விஜயை தோற்கடிக்கலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அதில் அவர்கள் முக்கிய அஸ்திரமாக நினைப்பது அஜித்தை வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். அப்போ அஜித்துடைய குட் புக்கில் நாம் இருக்கணும் அல்லது நம்ம குட் புக்கில் அஜித் இருக்கணும் அப்படிங்கிறது இவர்களுடைய விருப்பமாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சம் விஜயினுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை நம்ம பக்கம் கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் cinema வில் விஜயும் அஜித்தும் வந்து போட்டியாளர்கள், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சமூக ஊடகங்களில் போய் பார்த்தா விஜய் ரசிகர்களையும் விஜயையும் தரக்குறைவாகவும் ஆபாசமாகவும் வசைப்பாடுவதையே பொழப்பாக வச்சுருக்காங்க அஜித் ரசிகர்கள். ஸோ இப்படிப்பட்டவர்களை நாம் அஜித்தோட நெருக்கமாக இருப்பதை அல்லது நாம் அஜித்துக்கு ஆதரவாக இருப்பது போல் காட்டிக்கொண்டால் அவர்களுடைய வாக்குகள் நம்ம பக்கம் கிடைக்கும் அப்படின்னு இவங்க கணக்கு போடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரெட் ஜெயண்ட் நிறுவனமே அஜித் கிட்ட கால் ஷீட் கேட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தேர்தல் நெருங்கும் போது ரெட் ஜெயண்ட் தயாரிப்பில் அஜித் ஒரு படத்தில் நடிக்கிறார் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அஜித் ரசிகனுடைய மனநிலையில் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அடடா, நம்ம தலையை வச்சு படம் எடுக்கிறாங்க, இவங்க வந்து தலைக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள், விருப்பமானவங்க, அப்போ நாம் இவங்களுக்கு ஓட்ட போடுவோன்னு தான் அவன் நினப்பான். ஏன்னா அவனுக்கு அதுக்கு மேலே யோசிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அறிவெல்லாம் இருக்காது. ஸோ இப்போ இதை சரியாக புரிந்து கொண்டு குட் பேட் அக்லிக்கு கீதா ஜீவன் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அப்போ அஜித் ரசிகர்கள்லாம் என்ன நினைப்பாங்க? ஸோ அப்போ திமுக அரசே அஜித்துக்கும் அஜித் படத்துக்கும் வந்து ஒரு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு தோற்றமும் ஏற்படும். இது எல்லாமே தேர்தலுக்காக இவர்கள் நடத்துகிற ஒரு நாடகம் தான்.
இதை கேள்வி வைப்பதற்கு நம்ம வரலாற்றையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அஜித் வந்து ஒரு கார் ரேஸுக்கு போனார். அங்கே வந்து sport development authority of Tamil Nadu SDATன்னு போட்டிருந்தார். அதை Udhaynidhi எடுத்து தமிழ்நாடுனுடைய விளையாட்டுத்துறையை வந்து பிரதிபலிச்சு அஜித் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ இந்த கணக்குக்கெல்லாம் பார்த்துட்டு நம்ம நகர்ந்து போக முடியல. நிச்சயம் அஜித்தை வைத்து அவர்கள் ஒரு கணக்கு போடுறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அஜித் வந்து ஒரு விழாவில் கருணாநிதி முன்னிலையில் இது மாதிரி உங்களுக்கு பாராட்டு விழா நடக்குது, எங்களை கூப்பிடுறாங்க, நாங்கள் வரலைன்னா எங்களை மிரட்டுறாங்கன்னு ஒரு பகிரங்கமாக அவர் பேசினார், கையை தட்டினார்.
அதற்கு எழுந்து ரஜினி அவர்கள் கையை தட்டினார்.
அன்றைக்கு அஜித்தினுடைய துணிச்சல் அஜித் ரசிகர்களால் சிலாகிக்கப்பட்ட அதே நேரம் திமுகவை சேர்ந்தவர்கள் எல்லாமே அஜித்தை வந்து ஒரு எதிரி மாதிரி பாவித்து அவரை தொடர்ந்து வன்மத்தோடு தாக்குனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அஜித் அவர்களுக்கு எதிரி, இதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு வந்து இவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்த இந்த நேரத்தில் விஜயை வீழ்த்துவதற்கு அஜித்தினுடைய ஆதரவு இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் அஜித்தினுடைய அந்த கார் ரேஸுக்கு இப்போ தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வந்து ஏதோ உதவி பண்ண மாதிரியும் அவர்களுடைய லோகோவை அவர் பயன்படுத்திக்கிட்ட மாதிரியான செய்திகள்லாம் வருது. ஒருவேளை அஜித்துக்கு இவர்கள் ஸ்பான்சர் செய்திருக்கலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. நம் கேள்வி என்னன்னா, எத்தனையோ விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் தமிழ்நாடு அரசின் உதவி கிடைக்காமல் அவர்களால் அடுத்த கட்ட போட்டிக்கே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதெல்லாம் பல்வேறு செய்திகளில் நம்ம பார்க்குறோம். அப்போ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த உதவியும் செய்யாமல் அஜித்துக்கு, இத்தனைக்கும் அஜித்துக்கு ஸ்பான்சர் செய்வதற்கு பல நிறுவனங்கள் தயாராக இருக்குது. இன்னொன்று, அவருக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமும் இல்லை. இப்போ அவருக்கு நீங்கள் வழியே போய் இப்படி ஒரு உதவியை செய்வதனுடைய பின்னணி என்னவாக இருக்க முடியும்? எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கணக்கு தான். அதை தாண்டி அஜித் மீது இவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட அன்பு, பிரியம், அல்லது அவர் வந்து வெற்றி அடைந்தால் நம் நாட்டுக்கே பெருமை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காரணமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
நிறைய அரசியல் பேசணும்னு நினைக்கிறேன். அப்படி cinema வுக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
good bad ugly அதனுடைய கலெக்ஷன் ஒரு வந்து செய்தி வந்து சினி உலகம்ல படித்தோம். 140 கோடி வந்து 7 நாட்கள் எடுத்திருக்கிறதா வந்திருக்கு. உண்மையில் கலெக்ஷன் என்ன? ஏதாச்சும் அதிகாரப்பூர்வ தகவல் இருக்கா?
அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, விடாமுயற்சி படம் ஒரு தோல்வி படமாக இருந்ததால் அதை விட ஒரு பெட்டரான படமாக good bad ugly இருக்குது. அதுதான் உண்மை. கலெக்ஷன்லையும் சரி, ஆடியன்ஸுடைய ரிப்போர்ட்டும் சரி, விடாமுயற்சியோட நல்லா இருக்குது அப்படிங்கிறத இதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட்டாக மாறி இந்த படம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 5 நாட்களில் ஒரு 100 கோடி ரூபா கிராஸ் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் இந்த படம் பண்ணியிருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் மற்ற மாநிலங்கள்லாம் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், பெரிய அளவில் இந்த படம் கலெக்ட் பண்ணலை, வெற்றியும் அடையலை. என்ன காரணம் அப்படின்னா, அஜித்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய மாஸ். மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஜய்க்கு சூர்யாவுக்கு இருக்கிற மாஸ் வந்து அஜித்துக்கு கிடையாது. இதுதான்
விஜயோட குறைவு சூர்யாவுடைய குறைவுன்னு எடுத்துக்கலாமா?
ரொம்ப குறைவு.
ஓ
அதுதான் உண்மை. விஜயுடைய இடத்துக்கு வந்து யாருமே நெருங்கவே முடியாது.
ம் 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 அது தெரியும், அது கேரளாவுடைய ம் ம் ம்
அதுதான் உண்மை. கேரளாவிலலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலும் சரி கேரளாவிலும் சரி ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ம்
அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த அண்டை மாநிலங்கள் எங்குமே வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் கிடையாது. இதுதான் உண்மை. ஸோ அந்த அடிப்படையில் இந்த படம் தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டாலும் மற்ற மாநிலங்களில் ஒரு பெரிய வசூல் இல்லை. ஆனால் என்னென்னா, இந்த படம் விடாமுயற்சியோட ஒரு பெட்டரான படமாக இருக்குங்கிற அந்த ஒரு சின்ன துருப்பை வச்சுக்கிட்டு பல பேர் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த அஜித் ரசிகர்களை ஒரு தவறான தகவல்களை ஒரு பெரிய அளவில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட பல்வேறு வீடியோக்களை பார்த்துருக்கலாம். இந்த படம் முதல் நாளில் 50 கோடி வசூல் செய்தது அப்படின்னு.
இல்லை, நிறைய தமிழ்ல பார்க்குறோம்.
ஆமாம், சாப்பிட்டது 500 கோடி, உலக அளவில் 500 கோடி.
அமரனை தூக்கி சாப்பிட்ட
இவர்களுக்கெல்லாம் இந்த cinema வை பற்றி என்ன தெரியுங்கிறதே தெரியல. அடுத்த நாள் பார்த்தா அதிகாரப்பூர்வமாகவே அவங்க 30.9 கோடி தான் கலெக்ட் பண்ணதா அவங்களே வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்கள் ஆர்வ கோளாறுல பல நம்பர்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே உண்மை கிடையாது. இப்போ இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா அது 100 கோடியை தமிழ்நாட்டில் கிராஸ் பண்ணியிருக்கு. இன்னொன்று, இதுக்காக வந்து ஒரு பாமர ரசிகன் வேணால் பெருமைப்பட்டுக்கலாம். ஆனால் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க வந்து இதை ஒரு பெரிய நம்பராக நினைக்க மாட்டாங்க. என்னென்னா cinema வில் எப்பயுமே இந்த மொத்த வசூலுங்கிறது முக்கியமே கிடையாது, கிராஸ் கலெக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிகளை கழித்த பிறகு ஒரு ஃபிகர் வரும், அதை நெட் கலெக்ஷன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தியேட்டருக்காரங்களுடைய ஷேர், டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் அப்படின்னு பிரியும். அதில் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கிடைக்கிற ஷேர் இருக்குல்ல, அந்த நம்பர் தான் பேசும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு தியேட்டர்களை கிட்டத்தட்ட ஒரு 75 கோடிக்கு வாங்கிய அந்த வீடியோஸருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மூலமாக ஒரு 50 கோடி ரூபா ஷேர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய நிலவரம். ஸோ இதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ஸோ இது தெரியாமல் இதை சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா இதை ஏதோ ஒரு பென்கர் படம் ரேஞ்சில் பேசிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது வெற்று பில்டப்பு தான்.
அதே முதன்மை பத்திரிகை ஒன்று, அதுலேயே வந்து இதே மாதிரி ஒரு செய்தி தான்.
வரக்கூடிய நாட்கள் வந்து விடுமுறை நாட்களா இருக்கு. எனவே வந்து ஒரு 250 கோடி கிட்ட இது வந்து வசூலிக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் கூட சேட்டலைட் ரைட்ஸும் இன்னும் ஓடிடி ரைட்ஸும் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது வந்து அஜித்துக்கு மிகப்பெரிய மாஸ் ஹிட் படம் தான் அப்படின்னு வந்து ஒரு தகவல் சார்.
உண்மையை சொல்லப்போனால் இந்த படத்தினுடைய டிஜிட்டல் அண்ட் சேட்டலைட்லாம் ஏற்கனவே விற்கப்பட்டது. ஏன்னா அதனால் அது ஆஃப்டர் ரிலீஸ்லாம் அந்த பிஸ்னஸ் நடக்கலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த படம் எத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆச்சு, ஏன்னா அது ஒரு நாளைக்கு என்ன கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க பேசுனாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலி பார்த்தா இந்த படம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15லிருந்து தமிழ்நாட்டில் 15லிருந்து ஒரு 18 கோடி அளவில் தான் இந்த படம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதெல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன முதல் 4 நாட்கள் வந்து ஒரு பெரிய ஹைப் இருந்ததால் வந்து 5 நாளில் வந்து அந்த 100 கோடிங்கிறது இவங்களுக்கு சாத்தியமாச்சு. ஆனால் அடுத்தடுத்த நாட்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 10, 15 கோடி, 12 கோடி இப்படி தான் கலெக்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது எப்படி 250 கோடி இந்த படம் ரீச் பண்ணும்? அதனால் அதெல்லாம் சாத்தியமே இல்லை.
இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லினுடைய வெற்றியின் காரணமாக நிறைய இயக்குநர்களுடைய பரிசீலனை பட்டியலில் வந்து அஜித்தை நோக்கி நகர்ந்திருப்பதாகவும், அஜித்துக்கு நிறைய இயக்குநர்களுடைய பரிசீலனை பட்டியலில் இடம் இருக்கு அப்படின்னு தகவல் சார். யார் யார் அப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சு
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இயக்குநர்களுடைய பரிசீலனை பட்டியலில் அஜித் இல்லை, அஜித்தினுடைய பரிசீலனை பட்டியலில் இந்த இயக்குநர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு படம் பண்ணுறாரு, இப்போ அடுத்து ஒரு படம் பண்ணும்போது ஒரு நல்ல காம்பினேஷனில் போகலாமே நினைக்கும் போது அந்த நேரத்தில் யாரெல்லாம் வெற்றி படம் கொடுத்தார்களோ அவங்கள பற்றி ஒரு சின்னதாக ஒரு என்கொயரி போடுவாங்க. இவர் என்ன அடுத்த படம் பண்ணுறாரு, என்ன இவருடைய கமிட்மெண்ட் என்ன அப்படின்னு ஒரு சின்னதாக விசாரிப்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்னென்னா இவங்களுக்கு பெரிய அளவில் கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம கூப்பிட்டு கதை கேட்கலாமே அப்படின்னு. இது வந்து எல்லா காலத்துலேயும் நடக்கிறது தான். இப்போ நான் கேள்விப்பட்டது என்னென்னா வீரதீர சூரன் இயக்குனர் அருண்குமார் கதை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து அஜித் எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்னோம் dhanush வந்து அவர்கிட்ட கதை சொல்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கார் அப்படின்ட்டு.
வாய்ப்பு
அதுக்கப்புறம் ஆதிக்க ரவிச்சந்திரன் இந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடைந்தால் மீண்டும் ஆதி கூட அவர் ஒரு படம் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது. இது எல்லாமே ஒரு பேச்சுவார்த்தை நிலையில தான். அதெல்லாமல் இந்த வெங்கி அட்லூரின்னு ஒரு தெலுங்கு இயக்குனர், லக்கி பாஸ்கர் இயக்குனர், அவர் இவரை வச்சு படம் பண்ண போகிறதாலாம் ஒரு தகவல் இருக்குது. பட் என்ன இருந்தாலும் அஜித்தினுடைய அடுத்த படம்ங்கிறது இப்போ கிடையாது. கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் தான் அவருடைய அடுத்த படம். இடையில ஆகஸ்ட் வரைக்கும் அவர் ஃபுல்லாகவே ரேஸில் தான் இருக்க போகிறாரு. எனக்கு கிடைச்ச தகவல் படி இது வந்து அஜித் தரப்பிலிருந்து நமக்கு சொல்லப்பட்ட தகவல். ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் இவர் அடுத்த படம் குறித்தே அந்த ஐடியாக்கே வருவார்.
கதை கேட்க
அது வரைக்கும் அவருடைய முழு கவனமும் அது ரேஸில் தான் இருக்க போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அந்த நேரத்தில் தான் அது அதிகாரப்பூர்வமாகவே தெரியும்.
இந்த இயக்குனர் பட்டியலில் இன்னொரு பெயர் அடிபட்டது சார், குரங்கு பொம்மை இயக்குனர் நித்திலன் அவர்கள். அவருடைய பேரும் வந்து அடிபட்டது.
இல்லை அதுதான், அதான் நல்ல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குநர்களை வந்து அந்த ஹீரோக்கள் வந்து விரும்புவாங்க. இப்போ நமக்கு ஏற்ற மாதிரி இவர்கிட்ட ஒரு கதை இருக்குமா, நம்மளை வித்தியாசமாக பயன்படுத்துகிற மாதிரியான கதாபாத்திரம் எதுவும் வச்சுருப்பாங்களான்னு அவங்க ஒரு என்கொயரி போடுவாங்க. அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த இயக்குனரையும் கூப்பிட்டு அவர் மீட் பண்ணதாக ஒரு தகவல் இல்லை. அதே நேரம் அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திராங்கிறதுனால சுரேஷ் சந்திரா மூலமாக இவர் என்ன பண்ணுறாரு அவர் என்ன பண்ணுறாருன்னு ஒரு என்கொயரியை போட்டிருப்பாங்க. அதே மாதிரி சுரேஷ் சந்திராவும் பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு இயக்குனருக்கும் என்ன கமிட்மெண்ட்டுன்னு விசாரிச்சிருப்பார். அந்த அடிப்படையில் தான் இந்த தகவல்கள்லாம் கூட மெல்ல மெல்ல ஊடகங்களுடைய கவனத்துக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.